ஒரு பாடல் வரி உண்டு, கரையேறி மீன் விளையாடும் காவிரி நாடு எம் உறையூரின் காவலனே வாழிய நீடு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. கரையில மீன்கள் துள்ளி குதிச்சு விளையாடுற அளவிற்கான ஒரு பசுமை வாய்ந்த காவிரி மண் ஓடக்கூடிய தஞ்சை பெருநிலத்தில் நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய நெற்குவியல்களாக இருக்கக்கூடிய மக்கள் முன்னிலையில விவசாய மக்களுடைய கடன் விடுதலை மாநாடு எவ்வளோ பெரிய ஒரு எதிர்மறையான நிலைப்பாடு பாருங்க. உலகத்துக்கெல்லாம் உணவளிக்கக்கூடிய விவசாயி எங்கள் கடனை ரத்து செய்யுங்கள் என்று ஒரு மாநாடு நடத்தித்தான் இந்த அரசுகளுக்கு சொல்ல வேண்டும் என்றால் இதை விட ஒரு மோசமான சூழ்நிலையை விவசாய பெருங்குடி மக்கள் எட்டிடவே முடியாது. இதுல பாருங்க, எனக்கு முன்னால் பேசின ஒரு அண்ணன் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. ஒரு பக்கம் இங்கு எங்களுடைய கடனை விடுதலை செய்யுங்க அப்படின்னு ஒரு பக்கம் விவசாயிகள் ஒன்று கூடி ஒரு பக்கம் மாநாடு, அதே விவசாயிகளை ஒன்று கூட்டி ஒரு பக்கம் எதிர்மறையான இந்த கூட்டத்திற்கு பெரிய ஒரு கூட்டத்திரள் வந்துவிடக்கூடாது என்பதற்கான ஒரு தனிப்பட்ட போராட்டம். இப்படிப்பட்ட பிளவுகளுக்கு பேர் தான் அரசியல். இதை பிளவுபடுத்துவதற்கு பேர் தான் அரசியல் அமைப்புகள் செய்து கொண்டிருக்கு. எனக்கு தெரிந்து நான் பேசுவதற்கு முன்பு இந்த கூட்டத்திற்கு யாரெல்லாம் அழைச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி வைக்கும்போது இந்தந்த நபர்கள்லாம் இந்த கூட்டத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுல குறிப்பா அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய வருகை குறித்து பேசும்போது நான் ஒன்றை சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச கூட்டணியில கட்சியே இருந்தாலும் தப்புன்னா அதை சட்டமன்றத்திலே சத்தமா பேசக்கூடியவர், தாராளமாக அவர்களை நீங்கள் அழைக்கலாம், நமக்கான குரலாக அவர் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒலிப்பார் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட சொன்னேன். இன்னைக்கு என்னவாக இருக்கு மக்கள் மத்தியில மனசுல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, விவசாய பெருங்குடி மக்கள்கிட்டே இந்த எண்ணம் இருக்கு, நம்மளால் என்ன சாதிக்க முடியும்? இந்த விவசாயிகள் வாக்கு செலுத்தி தான் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த விவசாயிகள் வாக்கு செலுத்தி தான் அமைச்சர்கள், இந்த விவசாயிகள் வாக்கு செலுத்தி தான் முதலமைச்சர், இந்த விவசாயி வாக்கு செலுத்தி தான் பாராளுமன்ற உறுப்பினர், பிரதமர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளும். ஆனால் எத்தனை விவசாயிகள் இந்த நிலம் சார்ந்து வளம் சார்ந்து சிந்திப்பவர்கள் நமக்கான அரசியலை நாம தீர்மானிக்கணும்னு நினைச்சிருக்கோம். 35,000 கோடி கடனை விடுதலை செய்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அரசு. ஆனா ஒரு ஏழை எளிய மக்கள் கடன் வாங்கித்தான் படிக்கணும், கடன் வாங்கித்தான் விவசாயம் செய்யணும், கடன் வாங்கித்தான் வீடு கட்டணும், கடன் வாங்கித்தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கக்கூடிய அடிப்படை மக்கள், நாட்டினுடைய முதுகெலும்பு என்று சொல்லக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் கடனை ரத்து செய்வதற்கு இங்கு யாரும் தயாராக இல்லை. காரணம் என்ன? ஒரு விவசாயியின் வலி தெரிந்தவர்களுக்கான அதிகாரம் இங்கு பிறப்பிக்கப்படவே இல்லை. பல ஆண்டு கால போராட்டம் இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். 100 ஆண்டு காலம் தான் தாக்கு பிடிக்கும் மேட்டூர் டேம், மேட்டூர் அணை. ஆனா 1974 சீரமைக்க வேண்டிய அணை இன்ற வரைக்கும் சீரமைக்கப்படவே இல்லை. இது பத்தி யாருக்கு எண்ணம் இருக்கு? ஐயா காமராசர் அவர்கள் எங்கு பார்த்தாலும் அணை கட்டினார், தண்ணீரை தேக்கி வைத்தார், விவசாயத்தை பெருக்கினார் என்றெல்லாம் பேசணும். அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பசுமை புரட்சி என்ற ஒரு தேவை இருந்ததுனால் இதெல்லாம் நடந்தது.
அதை தொடர்ந்தாவது வரக்கூடிய அரசியல்வாதிகள் இதை செய்திருந்தோமே ஆனால் நாம காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் அமைப்பதற்கே எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு சிக்கல் இதெல்லாம் சந்தித்து அமைத்தாலும் கூட அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய அந்த ஜல் திட்டத்தின் கீழே தான் வருதே தவிர ஒரு தனித்த இயக்கமாக, ஒரு சுதந்திர இயக்கமாக, ஒரு மாநிலத்துக்கு தண்ணி கொடு என்பது அதிகாரமிக்க அமைப்பாக இல்லை. ஆனா இங்க என்னவாக நாம் இருக்கிறோம்? விவசாய பெருங்குடி மக்களுடைய இன்றைய நிலைமை என்ன? நான் கேட்கிறேன்னு வருத்தப்பட்டுக்காதீங்க. எனக்கு முன்னால் பேசின மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் சொன்னார், ஒரு மீன் வளம் காக்கக்கூடிய கடலோரத்தில் இருந்து காளியம்மாள் வந்திருக்கிறார். காளியம்மாள் விவசாயி தான், காளியம்மாள் விவசாயி தான். எனக்கு நல்ல விவரம் தெரிஞ்சு எங்க வீட்டில் எங்க தாத்தா வயலை கூட்டு போயிருக்காரு, நாங்களும் விதை தெளிப்பப்ப போயிருக்கேன், அறுவடை எப்ப போயிருக்கிறேன். எல்லா சூழல்களிலும் நெய்த நிலத்தில் வாழ்ந்தாலும் அவர்களும் விவசாயம் செய்து தான் வாழ்ந்தாங்க. இங்க என்னவா ஆயிடுச்சுன்னா, மீனை பிடிக்கிற மீனவன், விவசாயம் பண்ற விவசாயின்னு பிரிச்சு வச்சு இவர்கள் ஏதோ அங்க உள்ள மக்கள், இவர்கள் ஏதோ இங்க உள்ள மக்கள்னு பிரித்து வைத்துட்டாங்க. உண்மையிலேயே உழைக்கக்கூடிய அத்துணை பெருங்குடி மக்களும் கடலோடிகள் தான், விவசாயிகள் தான், உழைப்பாளர்கள் தான், தொழிலாளர்கள் தான். இந்த ஒற்றுமை ஓர்மை இனம் எங்கு வருகிறதோ, என்று வருகிறதோ அன்றைக்கு தான் நாம் வெல்ல முடியும். எனக்கு உண்மையிலே வியப்பு, அங்கிருந்து வந்த வடக்கிலிருந்து வந்து பஞ்சாபை சேர்ந்தக்கூடிய அவர் இவ்வளவு அழகா தமிழ் பேசுறார். இங்க இருக்கிறவங்க நாம தமிழ் பேசுறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம். ஆங்கிலத்தில் பேசுவதுதான் அடையாளம் என்று நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அங்கிருந்து வந்து நமக்கான ஒரு உத்வேகத்தை, நமக்கான ஒரு ஒற்றுமையை பலப்படுத்துகின்ற விதமாக, நமக்கான ஒரு ஆணித்தனமா அவங்க பின்னாடி நாங்களும் இருக்கோம் என்று ஹரியானால இருந்து வந்திருக்காங்க, பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல பாதி விவசாயிகள் வரல. உண்மையிலேயே தமிழ்நாட்டுல தஞ்சை மாவட்டத்தில் டெல்டா பகுதியில் 8 மாவட்ட விவசாயிகளும் திரண்டிருந்தா தஞ்சை குலுங்கி இருக்குமா இல்லையா? நமக்கான பிரச்சனைக்கு கூட நாம் ஒன்று தர தயாரா இல்லை. ஏன்? பயம், பதட்டம், இங்க இருக்கக்கூடிய அரசியல் பிளவுகள். கட்சி ரீதியாக பிரிஞ்சிட்டோம், சாதி ரீதியா பிரிஞ்சிட்டோம், மதம் ரீதியா பிரிஞ்சிட்டோம். என்னைக்கு உரிமை ரீதியாக ஒன்றுபட போகிறோம் என்பதுதான் கேள்வி. இங்க என்ன பாதிப்புனே தெரியாத ஒரு கூட்டம் நம்ம தான். நம்ம தான் ஒரு சட்டத்தை போராடி பட்டினி கிடந்தோ செத்தோ மடிந்தோ சோறு திங்காமலோ எப்படி ஆயினும் ஒரு போராட்டத்தை பலமாக பொருத்தி ஒரு சட்டத்தை மாற்ற முடியும் என்பதற்கான சான்று தான் இவங்க. நம்மளால முடிஞ்சுதா? நம்மளால முடிஞ்சுதா? நம்மளால முடியாது. ஏன்? ஒரு நாள் முழுக்க நம்மளால பட்டினி கிடக்க முடியாது. ஒரு நாளைக்கு மேல நம்மளோட போராட்டம் நிலைக்காது. நமக்குள்ள என்னைக்கு இது நம்ம மண்ணு தான், இதுக்காக நாம தான் நிக்கணும் அப்படின்ற எண்ணம் வருதோ அன்னைக்கு தான் நாம் வெல்ல முடியும். நான் அனுபவித்ததை சொல்றேனே, ஒரு அனல் நிலையத்துக்கு எதிரான ஒரு போராட்டம், ஒரு வாரம் ஆச்சு, 10 நாள் ஆச்சு. நான் என்ன நினைச்சுக்கிட்டேன் தெரியுமா? கூப்பிட்டது அவங்க தான், கூப்பிட்டது அவங்க தான். நான் 10 நாளாகவும் போராடுறதுக்கு போறேன். நான் அப்ப எந்த அமைப்பிலையும் வேலை செய்யல, வேலையை ரிசைன் பண்ணிட்டு IAS படிச்சுட்டு இருக்கேன். அந்த நேரம் கூப்பிட்டாங்க. சரி, நம்மளை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை அழைக்கிறாங்க, நம்ம போவோம்னு போனேன். 11வது நாள் எங்க மேல வழக்கு போட்டாங்க.
இந்த திரும்பி பார்த்தா யாரையுமே காணும் பாய்ங்கல்ல, அந்த மாதிரி கோர்ட்டில் போய் பார்க்குறேங்க, ஒரு நாதியும் வரல. கொடுமை என்ன அப்படின்னா, எனக்கு ஜாமீன் கொடுக்க ஆள் வரல, என் மீது வழக்கு பதிவாயிடுச்சு. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. எந்த மக்களுக்காக போராட வந்தோமோ அந்த மக்களே நம்ம கூட வரவே இல்லை. இறுதியாக வழக்கறிஞர் கேட்டார், என்னப்பா ஜாமீன் கொடுக்க உள்ளூர்லேருந்து ஆள் வர்றாங்களா இல்லை வெளியூர்லேருந்து, என் ஊர்லேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஏற்பாடு பண்ணவா? நான் போயிருக்கிறது கடலூர் மாவட்டம். வாழ்க்கையை வெறுத்துரும்ல, அந்த மனநிலைக்கு போயிட்டோம். இப்போ யாருக்காக வந்தோமோ அவங்களே கைவிட்ட நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்ல போனால், ஒரு வயசான 2 பேர், கணவன் மனைவி நான் நினைக்கிறேன், ஒரு 80 வயசுக்கிட்ட இருக்கும், மூத்த குடிமக்கள். அவங்க வர்றாங்க 2 பேர். நான் அவங்கள பார்த்தோன்னே, அம்மா வாங்கம்மா அப்படின்னு. யார் வரலன்னா என்னம்மா, நமக்காக வந்திருக்க, நீ எங்களுக்காக வந்திருக்க, நான் எப்படி விட்டுற முடியும், ஊரே என்னை தள்ளி வச்சாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்திருக்கோம்னு வந்தாங்க. அந்த 2 பேர் தான் வெற்றிக்கான விதை. அவங்களுக்கான பலமாக நாம் நின்றோமே ஆனால் நமக்கான பலமாக யாரோ ஒருவர் நின்றால் போதும் என்ற எண்ணம் இருக்கணும் நமக்கு. நமக்காக நமக்கு பின்னால் பெரும் கூட்டம் வருமா? வராது. வருகின்ற காலமெல்லாம் முடிஞ்சிருச்சு. உப்பு சத்தியாகிரகம் தொடங்கி இன்று வரைக்கும் போராடுவதற்கு தயாரற்ற மக்களாக தான் நம்ம இருக்கிறோம். இருந்திருந்தா இன்னைக்கு ஒவ்வொரு வாட்டியும் மழை வெள்ளம் வருது, ஒவ்வொரு வாட்டியும் பயிர் காப்பீடு நீங்க ஏன் தனியாருக்கு கொடுக்குறீங்க, ஏன் அரசே பண்ண மாட்டேங்க, ஒவ்வொரு நாளும் போராட்டம். என்னைக்காவது மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க காப்பீட்டு தொகை உங்க கைக்கு சரியா வந்திருக்கா? நீங்க நிறைய பாருங்களேன், இந்த ஈமச்சடங்குக்கான ஒரு தொகைன்னு ஒன்று வச்சிருக்காங்க அரசாங்கத்துல. ஒரு சில நலவாரியங்கள்லாம் 2500, 5000, 10,000 அப்படிலாம் இருக்கு. ஈமச்சடங்குக்கான காசு எப்போ வரணும்? ஈமச்சடங்கு செய்யும் போது வரணும் இல்லையா? அவர் புல்லு முளைச்சி அந்த எலும்பு கூட்டை தூக்கிட்டு இன்னொரு எலும்பு இன்னொரு உடலை புதைச்சி அதுவும் எலும்பு கூட மாறி இருக்கு. அது வரைக்கும் ஈமக்கிரியை காசு வராது. இதான் அரசாங்கத்தோட சிஸ்டமேட்டிக் அமைப்பு முறையே இப்படிதான் இருக்கு. எனக்கெல்லாம் பிரசவ கால நிதி எப்போ வந்து தெரியுங்களா? என் பிள்ளைக்கு 4 வயசு ஆன பிறகு. உண்மையாவே சொல்றேன், நான் 3 மாதத்துல விண்ணப்பிச்சிருந்தது பிள்ளைக்கு 4 வயசான பிறகு தான் வந்தது. அப்படிதான் இருக்கு இங்க சிஸ்டம். நீங்க திருமண உதவித்தொகை திட்டம்லாம் பாருங்களேன், கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பிறந்த பிறகு வரும். எதை பத்தி நமக்கான சிந்தனை, இதுக்கான ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் இந்த சட்ட அமைப்பு முறைகள் இப்படி இருக்கு, ஏன் இந்த அரசாங்கம் இப்படி இருக்கு, இதை மாற்றுவதற்கு நம்ம கையில என்ன இருக்கு? எது ஒன்றும் இல்லை. இன்னைக்கும் பாருங்க, காவிரியில தண்ணி தரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில் ஆளுகின்ற கட்சியாக, மத்தியில் ஆளுகின்ற கட்சியாக இருந்த போதும் சரி, அங்க இருந்த காங்கிரஸாக இருந்த போதும் சரி, இன்னும் ஏனைய பிற கட்சிகள் வந்த போதும் சரி, அந்த மாநிலம் தன்னுடைய நிலத்தையும் வளத்தையும் பாதுகாப்பதில் மட்டும்தான் உறுதியா இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய மின்சாரம் எல்லாருக்கும் போது, இங்க இருக்கக்கூடிய நிலக்கரி எல்லாருக்கும் போது, இங்க இருக்கக்கூடிய வளங்கள் எல்லாருக்கும் போது.
ஆனா நமக்கான தண்ணீர் தேவை என்பது மட்டும் இங்க ஒரு மாநிலத்தின் உரிமையாக மட்டும் மாறுகிறது. 1000 TMC தண்ணிங்க ஒவ்வொரு வாட்டியும் மழைக்காலம் வரும்போது, இப்ப வரப்போகுது இல்ல, நீங்க வேணா பாருங்க, செப்டம்பர் அக்டோபர்ல இருந்து தொடங்கி இந்த டிசம்பருக்குள்ள 1000 TMC தண்ணி தமிழ்நாட்டில் மழையாக பொழியும். இதை தேக்கி வைப்பதற்கு கூட இங்க இவர்களுக்கான ஒரு திட்டமிடல் இல்லை. குறிப்பாக நீர் மேலாண்மை என்பதை கேரளாவை பார்த்து கத்துக்கங்க. இதுல 1950ல இருந்து இவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. 1950ல இருந்து நீங்க வந்து என்னென்ன நீர்நிலைகள் இருந்ததோ அதையெல்லாம் திரும்ப மீட்டு உருவாக்கம் செய்யுங்க. எனக்கு தெரிஞ்ச 1950ல என்னென்ன நீர்நிலைகள் இருந்ததுன்னு இவங்களோட கெசட் மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட இவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? அதெல்லாம் செல்லரித்து போயிடுச்சு. உண்மையில சொல்ல போனா நீங்க கூகுள் மேப்பை ஜியோ ரெஃபரன்சிங் போய் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுல ஒரு சிஸ்டம் இருக்கு. 25 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய நீர்நிலைகள் எப்படி இருந்ததோ அதோடைய வரைபடத்தை மீண்டும் எடுக்க முடியும் என்பதை கேரள அரசு முடிவு செய்து கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பே என்னென்ன நீர்நிலைகள் கையகப்படுத்தப்பட்டிருந்ததோ அத்தனை நீர்நிலைகளையும் கேரள அரசு மீட்டெடுத்தது. அதனால்தான் கேரள மாநிலம் இன்றும் வளம் கொளிக்கும் மாநிலமாக இருக்கிறது. தண்ணீர் பற்றாக்குறையால போராட்டம் என்று நீங்க கேரளாவில் கேள்விப்பட்டதுண்டா? எங்கேயாவது ஒரு இடத்தில் பொட்டல் காடாக விளையாத நிலங்கள் நீங்கள் பார்த்ததுண்டா? பச்சை பசேல் என்று போர்த்தி கிடக்கிறது. வேணா போய் ஒரு ட்ரோன் கேமரா ஷாட் வச்சு பாருங்க, கேரளா எப்படி இருக்கு, தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு. ஆனால் உண்மையிலேயே தமிழகம் தான் முப்போகம் விளைந்த பூமி. இன்னைக்கு கோரிக்கையில் என்ன எழுதியிருக்கு? 2 போகம் எங்களுக்கு முறையாக விளைச்சல் செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கள்னு கோரிக்கை வைக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டோம். முப்போகம் விளைஞ்சு ஆடு கட்டி ஆள் வச்சு நெல்லடித்தால் மாறாது என்று ஆணை கட்டி போரடித்த மக்கள் நாம். ஆனா இன்னைக்கு ஆள் வச்சு இது பண்ணவே எங்களுக்கு இப்ப நெல் விளைச்சல் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனா நமக்கு எது ஒன்றை பத்தியும் கவலை இல்லை, எது ஒன்றை பத்தியும் கவலை இல்லை, எதோ ஒன்றை பத்தியும் நமக்கு சிந்தனை இல்லை. இங்க ஏன் நீர்நிலைகள் இவ்வளவு பாழ்படுத்தப்பட்டிருக்கு? ஏன் தண்ணீருக்கு நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? அளவற்ற தண்ணீர் தேவைப்படுகின்ற தொழிற்சாலைகளை இங்க கொண்டு வந்தோம். எங்கு பார்த்தாலும் குளிர்பான தொழிற்சாலைகளுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். அதனால தான் நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு உறிஞ்சப்பட்டு இன்னைக்கு வாய்க்கால் இல்லை, ஏரி இல்லை, கம்மா இல்லை, ஏந்தல்ல, எங்கேயுமே தண்ணி கிடையாது. நமக்கு அதை பத்திலாம் நம்ம இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிட்டையாவது பேசியிருக்கோமா? தண்ணி இல்லைன்னா போராடி இருக்கோம். தண்ணி இருக்க வேண்டும் என்பதற்கான போராட்டம் இதுவரைக்கும் நடந்ததில்லை. தண்ணி வரலன்னா போராடி இருக்கோம். எங்க கிட்ட இந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கணுமே அப்படின்னு நாம யாரும் போராடியதே இல்லை. நான் இப்ப இடையில திருமண்டாங்குடி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, அங்க சக்கரை ஆலை, அது இப்ப சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க. வருஷ கணக்கில் போராடுறாங்க அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், வருஷ கணக்கில். நான் போகும்போதே 600வது நாள் 365 போனேன். நான் வந்து பாராளுமன்ற வேட்பாளராக மயிலாடுதுறை தொகுதியில போட்டியிட்ட போது முதல் கட்டமாக அந்த பிரச்சனை என் கவனத்துக்கு வந்துச்சு. அந்த மக்களோட போய் நின்று கிட்டத்தட்ட அவங்க 3 நீதிமன்றங்களை வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றங்கள் என்று நீதிமன்ற படிகளாக ஏறுறாங்க. என்னவா இருக்கு அப்படின்னா, அவங்க மீது வாங்கப்பட்டிருக்க கடனையாவது ரத்து செய்யுங்க அப்படின்னு. அந்த நிறுவனம், அந்த ஃபேக்டரி விவசாயிகள் மீது கடன் வாங்கி வச்சிருக்கு. விவசாயிகள் மீது அவங்க பிள்ளைகளுக்கு போய் ஒரு கல்வி கடன் வாங்க முடியல, ஒரு விவசாய கடன் வாங்க முடியல, அந்த கடனை ரத்து செய்யுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதை இந்த அரசு கவனப்படுத்தவே இல்லை. யோசிச்சு பாருங்க, டெவலப்டு இந்தியா ஒரு சக்கரை ஆலையை ஒரு சாராய ஆலையா மாத்தி வச்சிருக்காங்க. இங்க ஏன் இந்த டாஸ்மார்க் ஒழிக்கப்படவே இல்லை தெரியுமா? ஏன்னா சாராய ஆலை நடத்துறதெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் தான், இந்த ஆட்சியாளர்கள் தான். அதனால்தான் இவங்க டாஸ்மாக்கை மூடவே மாட்டாங்க. 1000 ரூபாய் தருவாங்க, கூட கேட்டீங்கன்னா இன்னும் 1000 ரூபாய் தருவாங்க, இன்னும் கூட கேட்டீங்கன்னா இன்னும் 1000 ரூபாய் தருவாங்க. கூடுதலாக இன்னும் 500 கடைகள் திறக்கப்படும். இதைத்தான் நாம விரும்புறோம் இல்லையா? இந்த நிர்வாகத்தை தான் கேள்வி கேட்கணும். விவசாயிகளுக்கும் சாராயத்துக்கும் என்ன சம்பந்தம் சொல்றீங்க? இங்க தண்ணி வரலன்னா அங்க தண்ணி வரும், அங்க தண்ணி வரலன்னா இங்க தண்ணி வரும், இவ்வளவுதான் வித்தியாசம். உழைப்பவர்களை மழுங்கடிப்பதற்கான வேலை தான் அங்கு நடக்குது. அங்கு வரக்கூடிய தண்ணி எங்கிருந்து வருகிறது? எங்கிருந்து இதெல்லாம் எடுக்கிறாங்க? நம்ம எதை பத்தியும் கவலையே இல்லை. காசு கொடுத்தால் வாக்கு செலுத்துவதென்றால் சம்பாதிக்க தானே பார்ப்பாங்க. 1000 கோடி இன்வெஸ்ட் பண்றாங்க, 5000 கோடி சம்பாதிக்கிறாங்க. இயல்பு தானே. அரசியல் மக்கள் வாழ்க்கை என்பதை மாற்றி உண்மையிலேயே மிகப்பெரிய வர்த்தகம் என்றாகிவிட்டது. அதனுடைய விளைவை தான் இன்னைக்கு நாம சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம், எங்களை வாழ விடுங்க, முப்போகம் விளைச்சல் செய்யுங்க. நாம் இந்த நாட்டினுடைய கனிம வளங்களை வெட்டி எடுக்கல, மலைகளை உடைக்கல, மணலை அள்ளி விற்கல, கடலை கொள்ளையடிக்கல, மாறாக விவசாயம் செய்ய விடுங்கள், உங்களுக்கும் சேர்த்து சோறு போடுகிறோம் என்கிறோம். அதுக்கு கூட அவர்களால் முடியல. எத்தனை காலத்துக்கு இவங்க பீஸா பர்கர் சாப்பிடுவாங்க? எத்தனை காலத்துக்கு? என்றைக்குமே உழவன் சேத்துல கால் வச்சா மட்டும்தான் அத்தனை பேரும் சோத்துல கை வைக்க முடியும். இது விவசாயிகள் பிரச்சனை, இது உழவர்கள் பிரச்சனை தாண்டி போவோமே ஆனால் மீண்டும் ஒரு பட்டினி போராட்டம் தான் இந்த மண்ணில் நடக்கும். இந்த எச்சரிக்கை எல்லா மக்களுக்கும் இருக்கணும். இது இவங்க தான் போராடணும், அவங்க தான் போராடணும்லாம் இல்லை. என்னையுமே கேட்டாங்க, நீங்க ஒரு கடலோடி பிள்ளை தானே, எதுக்கு விவசாயிகள் மாநாட்டுக்கு போறீங்கன்னு. அந்த மாதிரி தற்கொலைக்கெல்லாம் நம்ம பதிலே சொல்றது இல்லை. நான் 24 மணி நேரமா மீனை சுட்டு திங்க முடியுமா? அவங்களும் வெறும் 24 மணி நேரம் இந்த அரிசியவே சமைச்சு சாப்பிட முடியுமா? ஒன்று தொட்டு ஒரு காலத்துல பண்ட மாற்று முறை அப்படின்னு ஒன்று இருந்தது. அப்ப பணம் கிடையாது, காசு இல்லை, வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுக்கொள்ள. அங்கிருந்து உப்பை கொடுத்துட்டு இங்கேருந்து அரிசி வாங்கணும், இங்கேருந்து அரிசியை கொடுத்துட்டு அவங்க மீன் வாங்கணும். இப்படித்தான் உறவு முறைகள் இருந்தது, அப்படித்தான் உணர்வு முறைகளாக இருந்தது. ஆனா இன்னைக்கு வேறுபட்டு வேறுபட்டு இவர்களுக்கு பிரச்சனைனா அவங்க வர்றதில்லை, அவங்களுக்கு பிரச்சனைனா இவங்க வர்றதுன்ற இந்த பிளவுதான் அரசியல்வாதிகளுடைய ஆயுதம்.
அதனாலதான் அவங்க வாழ்றாங்க. நம்ம கடனாளியா உட்காந்துட்டு எங்கள் கடனை தள்ளுபடி செய்யுங்கன்றோம். பேங்க்ல போய் பாருங்களேன், என்னென்ன கொண்டு வராங்க. இந்த ரிசர்வ் வங்கியினுடைய மேலாளர்கள், ஆளுநர்கள் உண்மையிலேயே படித்தவர்கள் தானா, மக்களிலிருந்து வந்தவர்களா, இல்லை ஏலியனா வெளியிலேருந்து குதிச்சாங்களா, ஒண்ணுமே புரியல. நகை கடன் விவசாயிகள் கூட்டுறவு சங்கத்துல விவசாய கடன் வைக்கிறாங்க. எங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை, இருக்கிற நகையாவது அடகு வச்சு நான் வந்து சாகுபடி பண்றேன் அப்படின்னு போறாங்க. 1 லட்சம் 2 லட்சம் வைக்கிறாங்க. வச்சு முடிச்ச பிறகு நீங்க இந்த 2 லட்சத்தையும் கொண்டு வந்து கொடுத்து தான் நகையை திருப்பி வைக்கணும் அப்படின்னா, நகை ஓட்ட தானே இருக்கு, என் கையில கொடுத்துறியா என்ன? நீயே வச்சு இந்த பேப்பரை இங்கிட்டு மாத்தி வைக்கிறதுக்கு எதுக்கு ஒரு பண பரிவர்த்தனை? இந்த கேள்வியை நான் 2 லட்சம் கொடுத்து அந்த நகையை மாற்றி வைக்க முடியுன்ற சக்தி இருந்தால் நான் நகையை மீட்டு வீட்டு கொண்டு வந்துருவேனே. எவ்வளவு பெரிய அறிவாளிகள் இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை, அதிகார திமிர் திட்டத்தை கொண்டு வராங்க தெரியுமா? இதை எதிர்த்து யார் பேசுவது? ஒரு காலத்துல சொன்னீங்க விவசாய நகை கடன்லாம் தள்ளுபடி நீங்க. அப்புறம் போய் கிட்ட நெருக்கி போய் கேட்கும்போது 5 பவுன் வரைக்கும் தள்ளுபடி நீங்க. இந்த 5 பவுன்லாம் யாருங்க வச்சிருக்கா அப்படின்னு போய் கேட்டீங்க அப்படின்னா, யாரெல்லாம் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ இப்படி ஒரு ஸ்கீம் அவங்க கட்சி அறிவிக்க போகுதுன்னு நினைச்சு 5 5 பவுனா அடகு வச்சுட்டாங்க ஒவ்வொரு பேர்லையும். இப்போ எங்களுக்கான வாய்ப்பு, நாங்கள் 5 பவுன் வச்சாலும் 50 பவுன் வச்சாலும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு எடுக்க முடியாது பணம் கட்டி. இப்போ என்ன அப்படின்னா, முன்னாடிலாம் நிறுவனங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, நகைக்கான விளம்பரங்கள் வரும், ஒரு நகைக்கடை விளம்பரம் வரும், நீங்கள் வந்து இத்தனை பர்சன்ட் எடுத்தீங்கன்னா செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் சில நிறுவனங்கள் வந்தது, நீங்கள் வந்து நகையை வந்து எங்கள்கிட்ட அடகு வைங்க, நீங்கள் எடுக்கணுன்ற கடையை விட அடகு வைக்கணுன்ற விளம்பரங்கள் தான் அதிகம் வந்தது. இப்போ என்ன தெரியுமா வந்திருக்கு, நீங்கள் நகையை மீட்க வேண்டுமா, மீட்ட நகையை விற்க வேண்டுமா, நீங்க எப்படி கேட்டாலும் நாங்க ஒரு பர்சன்டேஜ் வச்சுட்டு பணம் தர்றோம். இப்ப மூணாவதா வந்திருக்கு, நீங்க நகையெல்லாம் எடுக்க தேவையில்ல, அவங்களே காசு கொடுப்பாங்க. எனக்கு என்னமோ இந்த ரிசர்வ் வங்கி அறிவிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த கம்பெனிக்காரங்களுக்கு ஏதோ டீல் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு. நீ உண்மையில சிந்திச்சு பாருங்களேன், நான் நகையை மாத்தி வைக்க போறேன், என்கிட்ட காசு இல்லை, இவர் தானா வர்றாரு, நான் காசு தரேன் அப்படின்னு. நான் நகையை மாற்றி வைக்கிறதுக்கு அந்த சீட்டு காசு ஒன்று, அந்த அப்ரைசர் ஃபீஸ் ஒன்று, மாற்றி வைக்கும் போது வட்டி ஒன்று, இந்த இவங்கள்ட்ட வாங்கின பணத்துக்கு வட்டி ஒன்று, எனக்கு நகையே வேண்டாமுடா, வேண்டாம். இப்படித்தான் இருக்கு இன்னைக்கு மக்களோட நிலைமை. அதுக்கு ஒரு அரை நாள் போய் பேங்க்ல உட்காந்து வரிசையா மாத்தி, ஏன்னா இப்பதான் 15 நாள் ஆகுது நான் போய் பண்ணிட்டு வந்து முடியல. ஒவ்வொரு நகைக்கும் நீங்க பணம் கட்டி வைங்க, மாத்தி வைங்க, அப்படி ஒரு சிஸ்டம். அது ஒரு பேங்க்ல, ஒரு சில பேங்க்ல அமல்படுத்திட்டாங்க, ஒரு சில வங்கிகள்ல அது அமல்படுத்தல, இன்னும் எங்களுக்கு வரல. அப்ப மக்கள் இறங்கணும். இப்படிப்பட்ட அதிகார திமிருள்ள ஒரு சட்டத்திட்டங்கள் வரும்போது மக்கள் களத்தில் இறங்கணும். காலையில உங்களுடைய பேரணியை நான் பார்த்தேன். உண்மையிலேயே எனக்கு பெரிய பெருமகிழ்ச்சியா இருந்தது. உண்மையிலேயே பெருமகிழ்ச்சியா இருந்தது. ஒரு விவசாய பெருங்குடி மக்களுடைய நலன் கருதி அவங்களுடைய கடன் விடுதலை மாநாட்டுக்கு இத்தனை ஆயிரம் பேர் அணிதிரண்டு தஞ்சையை குலுங்க வைத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய பெருமையா இருக்கு. தமிழனுடைய மரபுல வீரமும் மாண்பும் இருக்கிறது என்பதற்கான சான்று தான் காலையில் நடந்த அந்த பேரணி. எனக்கு நேரில் பார்க்க முடியல, நான் காணொலி வாயிலாக பார்த்தேன். எல்லாவற்றிற்கும் சரி, எல்லா போராட்டங்களுக்கும் விதை இங்கேதான் போடப்பட்டது. இந்த தமிழ் மண் அவ்வளவு மாண்பு வாய்ந்த வீரம் சரிந்த ஒரு மண். ஆனா ஏன் இப்ப நம்ம மௌனித்து போனோம், ஏன் இப்படி மரத்து போய் உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னு புரியல. எதன் பொருட்டு நாம் அமைதியாக இருக்கிறோம்? இந்த நிர்வாகம் யாருக்கானது என்ற கேள்வி எழுப்ப முடியல. தமிழ்நாட்டிலையும் சரி, இப்ப முன்னால் பேசினவங்க சொன்னாங்க, மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் 5 மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சப்பவே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, ஏதாவது உள்ள ஏதாவது இருக்குமோ அப்படின்னு. இல்ல, அறிவிச்சிருந்தாங்க, ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. இனிமேலாவது அழிவுகரமான தொழிற்திட்டங்கள் இந்த 5 மாவட்டங்கள்ல வராது, டெல்டா மாவட்டங்கள்ல வராது அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதுல இருக்கிற இன்னொரு பகுதியை நாம் கவனிக்கவே இல்லை. ஆனா கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு கையெழுத்தாயிருச்சு. நான் போய் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்கிறேன், ஐயா இந்த மாதிரி கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களே, இது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இல்லையான்னு. அவர் சிம்பிளா ஒரு பதில் சொன்னார், அதெல்லாம் நிலத்துல, கடல்ல இல்லைன்னார். அப்ப கடல் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வராதா அப்படின்னு. வராதுன்ட்டாங்க. அது வேறு இது வேறுங்கிறாங்கண்ணே. நாங்க நிலத்தை தான் அறிவிச்சிருக்காங்க. இது இந்த சட்டத்தை பார்க்காம சட்டத்தில் இருக்கிற சந்து பொந்து பார்ப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி வெறும் நிலம் மட்டும்தான் அறிவிக்கப்பட்டிருக்கு, கடல் அறிவிக்கப்படல. நீங்க நான் நிலத்துல தானே எடுக்க வேணாம்னு சொன்னீங்க, மீத்தேன் எடுக்க வேணாம், ஹைட்ரோ கார்பன் எடுக்க வேணாம்னு சொன்னீங்க, நான் கடல்ல எடுக்கிறேன்னு இப்ப கடல்ல எடுக்கிறாங்க. 4.5 லட்சம் ஹெக்டேர் கடல்ல வித்துருக்காங்க. நானும் எங்க கடற்கரை மக்கள்கிட்ட கத்தி கத்தி பார்த்தேன்.